கனடாவில் இனி புகலிட கோரிக்கை பெறுவது எளிதல்ல, புதிய எச்சரிக்கை. தமிழ் உட்பட 11 மொழிகளில் விளம்பரம். கனடாவில் இனி புகலிட கோரிக்கை பெறுவது என்பது எளிதல்ல என கனடிய அரசாங்கம் உலகளாவிய எச்சரிக்கை விளம்பரம் ஒன்றை விடுத்துள்ளது. சுமார் 1,78,662 அமெரிக்க டாலர்கள் செலவில் தமிழ், ஹிந்தி, உருது, ஸ்பானிஷ் உட்பட 11 மொழிகளில் இந்த எச்சரிக்கை விளம்பரத்தை வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த நடவடிக்கை கனடிய மக்களிடையே செல்வாக்கு குறைந்து வரும் ஜஸ்டின் ட்ரூடோ அரசாங்கத்தின் அரசியல் தந்திரம் என ஒரு சில தரப்புகள் இருந்து விமர்சனங்கள் எழுந்துள்ளன. குறித்த விளம்பரத்தில் கனடா இனி புகலிடம் கோருவதற்கு எளிதல்ல, தகுதி பெற கடுமையான வழிமுறைகள் உள்ளன, முடிவெடுக்கும் முன்னர் அவை குறித்து நன்கு தெரிந்து கொள்ளுங்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பொதுவாகவே புலம்பெயர் மக்களுக்கு வாய்ப்புகள் அதிகம் வழங்கி வரும் கனடிய அரசாங்கம் தற்பொழுது அந்த எண்ணிக்கையை குறைத்துள்ளதுடன் டொனால்ட் ட்ரம்பினால் அமெரிக்காவில் இருந்து கனடாவுக்கு தற்காலிகமாக குடியேறும் மக்களையும் தடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த காணொளி பற்றிய உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். இதுவரைக்கும் RJN Rila என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் வழங்குகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும்.